என்னதான் விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணினாலும் ராஜிக்காக கதிர் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு கூட தயங்க மாட்டேன், எப்படியாவது ராஜியோட ஆசையை நிறைவேற்றியே தீருவேன், அவளை போலீஸ் ஆக்கியே தீருவேன் அப்படி கதிர் ராஜிக்காக பேசினது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான எபிசோட்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் முந்தைய நாள் பாண்டியன் இங்க ராஜி போலீஸ் ஆகிறதா இருந்தா இருக்கவே கூடாது, வெளியில போக சொல்லு இவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படின்னு கோமதி கிட்ட சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அப்படிதான் வெளியில போய் தான் ராஜி போலீஸ் ஆகணும்னா எங்களுக்கு அதுவும் சம்மந்தம் தான், ராஜி கிளம்பு, நாம வெளியில எங்காவது ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து அங்க போய் தங்கிக்கலாம், அதுக்கப்புறம் உன்னோட பிராக்டிஸ் எல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்றாரு ராஜி கிட்ட. அப்ப கோமதி கெஞ்சி கதறாங்க, வேண்டாண்டா கதிர், வேண்டாண்டா கதிர், நீ வீட்டை விட்டு போகக்கூடாது, நீ போயிட்டேன்னா அப்புறம் என்னால தாங்கிக்கவே முடியாது, இப்பதான் வேண்டாத தெய்வத்தை எல்லாம் வேண்டி எப்படியோ பழனி இங்க வந்து சேர்ந்திருக்கான், மறுபடி நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போனா என்னால சுத்தமா அதையெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுடா, அது மட்டும் இல்லாம உங்க அப்பா இடிஞ்சு போய் உட்கார்ந்துருவாரு, அதனால வேண்டாண்டா கதிர், இந்த போலீஸ் ஆசைய ராஜி எப்படியோ விற்று, எங்களுக்காக நம்ம குடும்பத்துக்காக ராஜி அப்படின்னு சொல்றாங்க ராஜி கிட்ட கோமதி. உடனே கதிர் சொல்றாரு, ஏமா நீ ராஜி கிட்ட வந்து அவளோட ஆசை அவளோட ஆம்பிஷன் எல்லாத்தையுமே விட சொல்றியே, இதுக்கு பதிலா நீ போய் அப்பா கிட்ட பேசினா என்ன, எங்க அவ தான் போலீஸ் ஆபீசர் ஆகணும்னு ஆசைப்படுறாள், விட்டுருங்க, அவளோட குறிக்கோள்ல அவ உறுதியா இருக்கா, நாம ஏன் அதை தடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் உங்க புருஷன்கிட்ட கேட்கலாம்லம்மா, அதை விட்டுட்டு ஏன் ராஜி கிட்ட இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கோமதி கூட சண்டை போடுறாரு. உடனே கோமதி சொல்றாங்க, டேய் கதிரு, நீ உன் பொண்டாட்டி இடத்துல மட்டும் இருந்து யோசிக்கிற, நான் நம்ம குடும்பத்துல எல்லாத்தோட ஒற்றுமை சந்தோஷம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து காப்பாற்றணும்னு நினைச்சிட்டு பேசுற, அதனால நீ உன்னோட இதை கொஞ்சம் இறங்கி வந்தேன்னா ஒன்றும் தப்பில்லை ராஜி, எனக்காக நம்ம குடும்பத்துக்காக ப்ளீஸ் அப்படின்னு கோமதி கெஞ்சுறாங்க. உடனே ராஜி சொல்றாங்க, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, இந்த ஒரு விஷயத்துல உங்க பேச்சை நான் மீறதாவே இருந்தாலும் தப்பில்லை, என்னோட சின்ன வயசுலேருந்து போலீஸ் ஆகணுங்கிற ஆசை, அதுக்காகத்தான் நான் நிறைய முயற்சிகள் செஞ்சு இந்த அளவுக்கு ரிட்டன் டெஸ்டெல்லாம் முயற்சி செஞ்சு பாஸ் ஆகி இப்போ ஃபிசிக்கல் டெஸ்ட் வரைக்கும் வந்திருக்கேன். இப்போ இதை விடுறக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என்னால் முடியாது அத்தை, தயவு செஞ்சு இந்த விஷயத்த பேசாமல் வேற ஏதாச்சும் விஷயம் இருந்தால் பேசுங்க அப்படின்னு ராஜியும் சொல்லிடுறாங்க. அப்படியே சோகமாகி சரி உங்கள் இஷ்டத்துக்கு என்னமோ பண்ணுங்க அப்படின்னு கோபப்பட்டு ரூம்ல இருந்து வெளியில போயிடுறாங்க கோமதி. அப்புறம் பையும் கையுமா வெளியில வந்து நிக்கிற கதிரையும் ராஜியையும் பாக்குறாரு பாண்டியன். இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போறதா முடிவு எடுத்துட்டு பையும் கையுமா வந்து ஹால்ல நிக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்க சரவணன், தங்கமயில், செந்தில், மீனா, பாண்டியன் எல்லாருமே. கோமதியோ அங்க சோகமா போய் அப்படியே டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு அழுகிறாங்க பாண்டியனுக்கு தெரியாம. அந்த சமயம் பார்த்து பாண்டியன் கதிரை மேலிருந்து கீழே வரைக்கும் ஒரு ஏறிட்டு பார்த்துட்டு, ஆ என்ன சாருக்கு என்னவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே கதிர் சொல்கிறாரு, அப்பா நாங்கள் வெளியில் போய் ராஜி ப்ராக்டிஸ் எல்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வெளியில் தங்கி இருந்துட்டு மறுபடியும் வரலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியனுக்கு கோபம் வந்துடுது. ஓஹோ, அப்போ நான் சொல்கிறது என்ன காதில் வாங்கிக்கிறதாவே இல்லை, நீங்கள் எல்லாம் பெரிய மனுஷர், ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதில் உறுதியாக இருப்பீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு கதிரை பார்த்து. உடனே கதிர் சொல்கிறாரு, ஆமாம் அப்படியே வச்சுக்கோங்க, ராஜி போலீஸ் ஆகணும்னு முடிவு எடுத்துட்டா, அதில் உறுதியாகத்தான் இருப்பா, அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால் நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு கூட தயாராக இருக்கோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க கிட்ட செந்தில் குறுக்காட்டி பேசுகிறாரு. டேய் அப்பா கிட்ட இப்படியா பேசுவேன் அப்படின்னு செந்தில் சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணா இந்த விஷயத்தில் நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் யாருமே, நான் ராஜி சைடு நின்று தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது, அதனால் யாருமே இந்த விஷயத்தில் என்ன சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு அப்பாவுக்கு ஒரு நல்ல புத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே கோமதிக்கு சரியான கோபம் வந்து எழுந்து வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாண்டா கதிரு, ஆமா நீ உங்க அப்பாவுக்கே புத்தி சொல்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட அப்படின்னு கோமதி பேசின உடனே பாண்டியன் சொல்றாரு, கோமதி நீ பேசாத, எல்லாம் நான் பட்டு அனுபவிக்கணும்னு எல்லாம் என் தலையெழுத்து, சரி போறவங்க வெளியில போகட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா ஒன்று போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டேன் அது இதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த வீட்டில் நமக்கு இடம் இருக்குன்னு திரும்பி யார் இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சு வரவே கூடாது அப்படின்னு பாண்டியன் உறுதியா இருக்காரு, ராஜிய போலீஸ் ஆக்க விடக்கூடாதுன்னு. அந்த சமயம் பார்த்து மீனா பேசுறாங்க பாண்டியன் கிட்ட, மாமா பாவ ராஜி, அவ சின்ன வயசுல இருந்தே போலீஸ் ஆகணுங்கிறது அவளோட ஆசை போல, அதனால விட்டுருங்க மாமா, ஏதோ அவ முயற்சி பண்ணி முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறா, அதுல ஏன் நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு அதுல உறுதியா இருக்கீங்க அப்படின்னு மீனா சொன்ன உடனே பாண்டியன் சொல்றாரு, ஆமாப்பா ஆமா, நீ எல்லாம் எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு வந்துருச்சு, என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. உடனே மீனா, இல்ல மாமா ராஜியோட சைட்ல நின்று பார்த்தா கதிர் பண்றது சரின்னு தான் தோணுது அப்படின்னு மறுபடியும் மீனா பேச உடனே கோமதியை சத்தம் போட்டு கூப்பிடுறாரு பாண்டியன். கோமதி, இங்க யார் யாரு யார் யாருக்கு அறிவுரை சொல்றதுனே ஒரு விவஸ்தை இல்லாம போச்சு, சின்னவன் யாரு பெரியவன் யாருன்னே தெரியறதில்ல, சின்னவங்கெல்லாம் பெரியவங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு அறிவில்லாம போச்சு நம்மளை போல பெரியவங்களுக்கு அப்படின்னு கோமதி கிட்ட சொல்றாரு பாண்டியன். உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் மீனா, மாமா தான் கோவத்துல இருக்காருன்னு தெரியுதுல்ல, அவருக்கு நீ என்ன புத்தி சொல்ற, கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் சொல்றாங்க சரவணன் கிட்ட மெதுவா, என்னங்க நீங்க ஏதாவது பேசுங்க, ஏதாவது பாவம் ராஜிக்கு தான் போலீஸ் ஆகணும்னு ஆசை இல்லை, அதனால அவங்க எடுத்திருக்கிறது தப்பு தான் முடிவு, வீட்டை விட்டு வெளியில போகணும்னு, அதனால இங்கேயே இருந்து அவங்க பிராக்டிஸை தொடர்ந்து பண்ண சொல்லுங்க, அவங்க வீட்டை விட்டு போயிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு தங்கமயில் சரவணன் கிட்ட சொல்றாங்க. பேசுங்க, இதை பத்தி அப்பா கிட்ட பேசுங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க சரவணன் கிட்ட. அப்ப சரவணன் சொல்றாரு தங்கமயில் கிட்ட, ஏய் மயிலு, நீ கொஞ்சம் பேசாம இரு, நீ பேசுறத அப்பா காதுல விழுந்தா அதுக்கப்புறம் அவர் இதை விட சத்தம் போட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சரவணன் தங்கமயில பேசாம இருக்க சொல்றாரு. அதனால தங்கமயில் சொல்றாங்க, எங்க சொல்லுங்க உங்க அப்பா கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே சரவணன் சொல்றாரு, பார்த்தே இல்ல செந்திலும் மீனாவும் வாங்கி கட்டினதை அதே மாதிரி நாமளும் வாங்கி கட்டிக்கணுமா, பேசாம இரு, அப்பா என்ன முடிவு எடுக்கிறாரோ அது சரியா தான் இருக்கும். அதனால கதிர் என்ன கேட்டா அவன் போலீஸ் ஆகணும்னு அவன் பொண்டாட்டி நினைக்கிறத அவன் ஆதரிக்க கூடாது, பேசாம போலீஸ் ஆசையெல்லாம் தூக்கி வீசி எறிஞ்சு போட்டு இங்க வீட்லயே நல்ல மகனா மருமகளா இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஆனா செந்தில் சொல்றாரு, ஆ அப்பா என்னதான் இருந்தாலும் கதிர் வெளியில போயிட்டா நமக்கு எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பையனை வீட்டை விட்டு துரத்திட்டாருன்னு உங்களை தானப்பா தப்பா பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம குடும்ப ஒற்றுமை எல்லாமே கொஞ்சம் வெளியில கம்மியான மாதிரி ஆயிரும். அதனால இங்கேயே இருக்கட்டும்பா, ராஜி இங்கிருந்தே பிராக்டிஸ் பண்ணட்டும், சொல்லுங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு செந்தில் சொல்றாரு கதிருக்கு சார்பா நின்று. உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் நான் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான், போலீஸ் ஆக வேண்டான்னு ஒரு எண்ணம் இருந்து அதை அப்படியே கேட்குற மாதிரி இருந்தா இங்கே இந்த வீட்டில் எடை இருக்கு, இல்லை போலீஸ் ஆகித்தான் தீருவேன்னு நினச்சா இங்கிருந்து கிளம்பி வெளியில போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே கதிர் சொல்றாரு, சரி நான் என்னோட முடிவில் உறுதியாக தான் இருக்கேன், அதனால நாங்கள் கிளம்புறோம், ராஜி வா போகலாம், ப்ராக்டிஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்னு கையில் கட்டியிருந்த வாட்சில் டைமை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வெளியில போக போற கதிர் திரும்பி திரும்பி பார்த்துட்டே போறாரு. எல்லாருக்கும் குட் பை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. ராஜி எல்லாத்தையுமே பார்த்துட்டு சோகமா ஒரு மாதிரி வெளியில கிளம்பி போறாங்க, கையில பையை எடுத்துட்டு. வெளியில போக போக கதிரும் ராஜியும் பேசிட்டே போறாங்க. அப்ப கதிர் சொல்றாரு, ராஜி அவசரப்பட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோமோ, என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசு ஃபுல்லா என் அண்ணங்க வீடு அப்பா அம்மா பழனி மாமான்னு எல்லாம் அங்கேயே தான் இருக்கு, இருந்தாலும் நீ எப்படியாவது உன்னோட ஆசையை நிறைவேற்றியே ஆகணும் ராஜி, அதனால அதுக்காகத்தான் நான் வீட்டை விட்டு உன்னை கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜி அப்படியே கதிரோட கையை கட்டி பிடிச்சு தோள் மேலே சாஞ்சுக்கிறாங்க. ரொம்ப thanks கதிர், எனக்காக நீங்கள் இவ்வளவு பாசம் வச்சிருந்த உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு வெளியில் வர்றது எனக்கே கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நான் எப்படியாவது கண்டிப்பாக போலீஸ் ஆகி உங்களை பெருமைப்படுத்துவேன் கதிர், எனக்கு இவ்வளவு சப்போர்ட்டாக இருக்கிற உங்களை அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கதிர் அப்படியே ராஜியோட தலையை தடவி கொடுத்துட்டு சொல்கிறாரு, அதுக்காகத்தானே ராஜி நான் இவ்வளவையும் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே போயிட்டு இருக்கும் பொழுது செந்தில் ஃபோன் பண்ணுறாரு கதிருக்கு. டே கதிரு, நீ வீட்டை விட்டு போனது எங்களுக்கெல்லாம் என்னமோ கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லடா, நீ எடுத்திருக்க முடிவு சரியான முடிவு தான், தப்பாக எடுத்துக்காத. அதுக்கப்புறம் பணம் ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் ஜிபே பண்ணி விடுறேன், ஏதாவது பணம் இல்லாமல் கஷ்டப்பட போகிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. உடனே கதிர், தேங்க்ஸ்ண்ணா, இந்த அளவுக்கு நீங்களாவது எங்களை புரிஞ்சுட்டீங்களே, ஆ நான் பணம் ஏதாவது வேணும்னா கேட்குறேன், இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு.
ஆ ராஜி பக்கத்தில் தானே இருக்கு, நல்லா பண்ண சொல்லு, ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் நல்லா பண்ணி எப்படியாவது பாஸ் ஆக சொல்லுடா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. மீனா ஃபோனை வாங்கி உடனே சொல்கிறாங்க, கதிர் நீங்கள் எந்த குழப்பமும் வேண்டாம், நீங்கள் எடுத்திருக்க முடிவு சரியான முடிவு தான். ராஜியை திருப்பி நீங்கள் போலீஸ் ஆக்கி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரத்தான் போகிறீங்க. அதனால் நீங்கள் எந்த குழப்பமும் இல்லாமல் ராஜிக்கு ஃபுல் சப்போர்ட்டாக அவங்கள பார்த்துக்குங்க, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நல்ல முறைக்கு டெஸ்டெல்லாம் பண்ண வச்சு அவளை பாஸ் ஆக வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே கொடுங்க ராஜிக்கிட்ட அப்படின்னு சொன்ன மீனாக்கு கதிர் ராஜி கிட்ட கொடுக்குறாரு ஃபோனை. உடனே கதிர் ராஜி அந்த ஃபோனை வாங்கிட்டு மீனா கிட்ட பேசுகிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஆல் the best Raji, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, தேங்க்ஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவங்களோட கான்வர்சேஷனை முடிச்சிடுறாங்க. அங்க குமாருக்கு தெரிய வருது தன்னோட தங்கச்சி ராஜியையும் கதிரையும் பாண்டியன் வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாரு அப்படிங்கிற விஷயம். உடனே முத்துவேல் கிட்ட போய் சொல்றாரு, பெரியப்பா பாத்தீங்களா இந்த பாண்டியனோட வேலை என்னன்னு, இப்ப நம்ம ராஜியை வீட்டை விட்டு துரத்திட்டான், என்ன நினைச்சிட்டு இருக்கான் இந்த பாண்டியன் அப்படின்னு குமார் மரியாதை இல்லாம பாண்டியனை முத்துவேல் கிட்ட போய் திட்டுறாரு. உடனே முத்துவேல் ஷாக் ஆகி, என்னது என் பொண்ணை வெளியில துரத்திட்டானா, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு குமார் கிட்ட. உடனே குமார் சொல்றாரு, அதுதான் நம்ம ராஜிக்கு சின்ன வயசுல இருந்தே போலீஸ் ஆகணுங்கிற ஆசை இருக்கு, அதை அவர் போகக்கூடாது போலீஸ் வேலைக்குன்னு சொல்லிட்டு கட்டாயமா சொல்லிட்டாராம், அதனால கதிரும் ராஜியும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேலுக்கு சரியான கோபம் வந்துடுது. உடனே ராஜிக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. ராஜி எங்க இருக்கிற, ஏன் இப்ப வீட்டை விட்டு வெளியில போயிட்டு நீ இவ்வளவு கஷ்டப்படணும், இங்க உன் அப்பா மலை மாதிரி இருக்கும்போது நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு இங்க நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது தானே அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்றாங்க, இல்லப்பா இல்ல, எல்லாம் எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒன்னும் இதுல தலையிட வேண்டாம் அப்படின்னு ராஜி தன்னோட புகுந்த வீட்டு மான மரியாதையை விட்டு கொடுக்காம பேசுறாங்க முத்துவேல் கிட்ட. உடனே முத்துவேல் கோபத்துல வெளியில வந்துட்டு சத்தம் போடுறாரு, யோ பாண்டியா வெளியில வாயா, நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கிற, என் புள்ள ராஜிய நீ வெளியில துரத்திட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பாண்டியன் வெளியில வந்து, டேய் நீ எல்லாம் கேட்குற கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லணும்னு கிடையாது, என் மகனும் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில போறாங்க, திரும்பி வருவாங்க, அது என்னோட விருப்பம், எங்களோட விருப்பம், அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேல் சொல்றாரு, டேய் அது ஏன் பொண்ணுடா அப்படின்னு சொன்ன உடனே கோமதி சொல்றாங்க, அண்ணா நாங்க ஒன்றும் போக சொல்லல, அவங்களே தான் விருப்பப்பட்டு போறாங்க அப்படின்னு முத்துவேல் கிட்ட பணிவா பேசுறாங்க கோமதி. உடனே முத்துவேல் சொல்றாரு, ஏமா இதுக்கு வேண்டிதான் என் பொண்ணை அவளோட விருப்பம் இல்லாம உன்னோட மருமகள் ஆக்கிட்டியா, இப்ப பாரு என் பொண்ணை கடைசியில வீட்டை விட்டே வெளியில துரத்தி வீதியில விட்டுட்டீங்க அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. உடனே செந்தில் மீனாவும் சொல்றாங்க, அவங்கள யாரும் வீதியில விடலைங்க, எல்லாம் நல்லதுக்காகத்தான் வெளியில போயிருக்காங்க, வெளியில போய் பிசிக்கல் டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் போலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வருவாங்க, அப்படின்னு சொல்றாங்க செந்தில். உடனே முத்துவேல் வந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்றாரு, யோ பாண்டியா இரு, என் மகளையும் மருமகனையும் என் வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்சு உன் முன்னாடியே என் மகளை போலீஸ் ஆக்கல, என் பேரு முத்துவேல் கிடையாது அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி முத்துவேல் ராஜியையும் கதிரையும் பார்க்கறதுக்காக போறாரு. அதை பார்த்துட்டு அங்க பாண்டியன் கோமதி கிட்ட திட்டுறாரு, பாத்தியா அந்த நாயெல்லாம் வந்து என்னை வீடு தேடி வீட்டுக்கு முன்னாடி நின்று பேசுற அளவுக்கு வச்சுட்டானே இந்த பையன் கதிர் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே கோமதி சொல்றாங்க, எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாகிடுங்க, நீங்க டென்ஷன் ஆகிக்காதீங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க ராஜியையும் கதிரையும் பார்க்க போன முத்துவேல் ராஜி கிட்ட சொல்றாங்க, டேய் ராஜிக்கண்ணு நீ வாடா நம்ம வீட்டுக்கு வந்துடு, உன்னை போலீஸ் ஆக்குறதுக்கு எவ்வளவு செலவாகுமோ என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே யோசிச்ச கதிரும் ராஜியை போலீஸ் ஆக்குறதுக்கு இன்னும் பணம் நிறைய நிறைய செலவாகும், அது எல்லாம் அவங்க அப்பா வீட்டில் இருந்தாதான் அவனால அடைய முடியும், அதனால ராஜி பேசாம அவங்க அப்பா வீட்டிலேயே இருக்கட்டுன்னு அங்க போறதுக்கு சம்மதிக்கிறாரு கதிர். தவறான முடிவு எடுக்கிறாரு ராஜிக்கு வேண்டி. ஆனா ராஜி மறுக்கிறார்.